ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தை பற்றி தான். நான் முதல்லையே நம்ம சேனலில் ரத்தத்தை பற்றின சில குறிப்புகளை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரத்தம் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம உயிர் வாழ ரத்தம் மிக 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 முக்கியங்க. அதனால் நம்ம உடலில் எப்படி உற்பத்தி ஆகுது அப்படின்றது சுவாரஸ்யமான நிகழ்ச்சியாக தான் இருக்குது. ரத்தத்தில் உள்ள இரத்த அணுக்கள் உற்பத்தியாவதற்கு காரணமாக இருப்பது எது தெரியுமா? எலும்பு மஜ்ஜை தான். எலும்பு தெரியும், ஆனால் எலும்பு மஜ்ஜைங்கிறது எங்கே இருக்குது தெரியுமா? மனித உடலில் இருக்கிற எலும்புகளின் உட்புறத்தில் ஒரு விதமான திரவம் படிந்திருக்கும். அதை தான் எலும்பு மஜ்ஜைன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம ரத்தத்தின் நதி மூலம்னு சொல்கிறோம். சின்ன வயசில் குழந்தைகளாக இருக்கும்போது எல்லா எலும்பு மஜ்ஜைகளும் ரத்தத்தை உற்பத்தி செய்யும். ஆனால் ஒருவர் குழந்தை பருவத்திலிருந்து வளர்ந்து பெரியவராக ஆகும்போது அவர் உடலில் உள்ள ஒரு சில எலும்பு மஜ்ஜைகளே ரத்தத்தை உற்பத்தி செய்யுது. மற்ற எலும்புகள் அந்த வேலையை செய்வதை நிறுத்திக்கும். முதுகெலும்பு, விலா எலும்பு, இடுப்பெலும்பு இதனோடு மேலும் சில எலும்பு மஜ்ஜைகள் மட்டும்தான் தொடர்ந்து ரத்தத்தை உற்பத்தி செய்யுது. இப்போ ரெண்டு விதமான எலும்பு மஜ்ஜை இருக்குது. என்ன? ரத்தத்தை உற்பத்தி செய்கிற எலும்பு மஜ்ஜைக்கு சிவப்பு மஜ்ஜைன்னு பேர். ரத்தத்தை உற்பத்தி செய்யாத எலும்பு மஜ்ஜைக்கு மஞ்சள் மஜ்ஜை அப்படின்ற பேர் இருக்குது. ஒரு மனுஷன் இவ்வளவு காலங்களில் நம்ம வாழ்நாள் பூராவும் இருக்கிறப்போ, ஆனால் ரத்த அணுக்கள் மட்டும், அதாவது சிவப்பு அணுக்கள் வந்து நூற்றி இருபது நாள் மட்டும்தான் உயிர் வாழும். அதுபோல் ரத்தத்தில் உள்ள பிளாட்டிலேட்ஸ் அப்படிங்கிறது பத்து நாள் மட்டும் உயிர் வாழும். நம் ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இறந்து போனால் புதிய சிவப்பணுக்கள் எப்படி உற்பத்தியாகும்? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் ஆச்சரியப்படுவீங்க. நம்ம உடம்புக்குள்ளேயே அது இருக்குது. நமக்கு என்ன வேணும், என்ன தேவை அப்படிங்கிறது நம்ம உடம்பே பார்த்துக்கும். நம்ம உடலில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை மிகவும் குறையும் போது தான் நம்ம உடலுக்கு தேவையான ஆக்சிஜனின் அளவும் குறையுது. இதை ஒரு சிக்னலாக எடுத்துக்கொண்டு நம் சிறுநீரகமானது எரித்ரோபோய்டின் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்குது. புதிய சிவப்பணுக்களை உருவாக்க சொல்வதற்கான ஆணை தான் இந்த ஹார்மோன் உற்பத்தி. இந்த தகவல் எலும்பு மஜ்ஜைக்கு போனவுடன் அது சிவப்பணுக்களை உற்பத்தி செஞ்ச செய்ய ஆரம்பிச்சிருது. ஒரு வினாடியில் பல ஆயிரம் சிவப்பணுக்கள் உற்பத்தியாகும் என்றால் ஆச்சரியப்படுவீங்களா? மேற்சொன்ன எத் எரித்ரோபொய்டின் அப்படிங்கிற ஹார்மோன் நம்ம உடலில் செயற்கையாக சுரக்க வைக்க மருந்துகளும் இருக்குது.
இன்றைக்கி நம்ம ரத்தம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.